இந்து சமுதாயம் எந்த அளவுக்கு வளமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு இந்த உலகம் நலமாக இருக்கும். உலகத்தின் நன்மைக்காக நாம் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. இன்னைக்கு நம்ம கோயில் நம்ம அவ்வளவு சுலபமா போக முடியுதா, சாமி கும்பிட முடியுதா, பூஜை பண்ண முடியுதான்னு பல கேள்விக்குறிகள் நமக்கு முன்னாடி இருக்கு. பல இடங்கள்ல பல இடங்கள்ல சாமி தரிசனம் பண்றதுக்கு விட மாட்டேன்றாங்க, பிரச்சனை எல்லாம் இருக்கு. கோயில்கள் என்பது பல பேரு ஆஹ், இஷ்டப்பட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்யக்கூடிய இடமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பக்தர்களுக்கான சுதந்திரம் அங்க இல்லாம போயிட்டு இருக்கு. இது மாறணும். கோயில் என்பது பக்தர்களுடையது. பக்தர்களுடைய விருப்பத்திற்கேற்ப அந்த கோயில் எல்லாம் நடைமுறை இருக்கணும். இப்படிதான் ஆரம்ப காலத்துல இருந்து நம்ம நாட்டுல இருந்து வந்தது. பக்தர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்துட்டு இருந்தாங்க. அது ராஜாவா இருந்தாலும் கூட பக்தர்களுக்கோட இணைந்து தான் போனாரே தவிர, பக்தர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தான் நடத்தினாரே தவிர கோயிலை தன்னுடைய சொந்த சொத்தா என்னைக்கு நினைச்சதே இல்லை. அப்ப நாம இந்த பக்தர்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டியது கூட நம்ம பொறுப்பா இருக்கு.